ஓம் நம சிவாய.
இன்றைக்கி நம்ம எடை குறையதை பற்றி பார்ப்போம். ஒரு முறை நான் வந்து ஒரு பெண் வந்து ரொம்ப குண்டாக இருந்தாவ, அப்போ என்கிட்ட கேட்டா, நான் ஊரில் இருக்கும்போது, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால், அப்போ கேட்ட உடனே எடை குறையணும், அதாவது அவர் கணவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றதுக்கு முன்னால் எனக்கு எடையை குறைக்கணும் அப்படின்னா. அப்போ நான் வந்து ஒரு எளிமையான வழியை சொல்லி கொடுத்தேன். என்னென்னு சொன்னாக்கி, சுடுதண்ணியில் எலுமிச்சம்பழத்தை ஊற்றி கொஞ்சம் தேனை ஊற்றி குடிச்சிட்டாக்கி எடை குறையும். அப்போ அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஃபாலோ பண்ணாக்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே எடை அப்படியே மூணில் ஒரு பங்காக குறைஞ்சிட்டு, கிட்டத்தட்ட எண்பது கிலோ இருந்தாலும் ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோவுக்கு வந்துட்டா. பார்க்கும்போது ரொம்ப ஒரு ரொம்ப பார்க்கறதுக்கே ஒரு பாவமாக இருந்து அந்தளவுக்கு ஆகிட்டா. அப்போ என்ன பண்ணேன், நான் பார்த்துட்டு இல்லை இல்லை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். விட்டு என்ன ஆகிட்டுன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் பழையபடி கூடிட்டு, ஒரு மாதமாக குறைச்சது ஒரு பத்து பதினஞ்சு நாளில் திருப்பி பழையபடி குண்டாயிட்டு. அப்போ அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னாக்கி, இந்த எலுமிச்சம்பழம் தேனெல்லாம் வந்து நம்ம உடம்பு எடையை குறைச்சாலும் அது பெர்மனெண்ட்டு கிடையாது அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம பெர்மனெண்ட்டாக எப்படி எடையை குறைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அதுக்கான மொதல் தீர்வு என்னென்னு சொன்னாக்கி, நீங்கள் வந்து தினசரி திரிபலாவை காலையில், மத்தியானம், சாயங்காலம் மூணு நேரமும் எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக உடம்பு எடையை குறைக்கக்கூடியது. நீங்கள் நான் பெரிய பெரிய மருந்தெல்லாம் திங்க எடையை குறைக்கிறதுக்கு மாதிரி என்னது சொல்லப்போனால் நிறைய பவுடர்ஸ் எல்லாம் வரும், இந்த ப்ரோட்டீன் பவுடர் அப்படின்லாம் நிறையா சொல்லி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்துட்டுருக்கு. ஆனால் நீங்கள் எதை எடுத்தாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு எடை குறைஞ்சது மாதிரி இருக்குமே தவிர திருப்பி அதை நீங்கள் விட்டுட்டீங்கனாக்கி எடை கூடிரும். அப்போ எடை குறையிறதுக்கான ஒரே தீர்வு என்னென்னா, நீங்கள் சாப்பாடை குறைக்கிறதோ இல்லைன்னு சொன்னால் மருந்து எடுக்கிறதோ கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கடின உழைப்பு முக்கியம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த திரிபலாவை எடுக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எடையை குறைக்கும். அதே மாதிரி கோரக்கிழங்கு, நெய், தேன், இதை ரெண்டையும் கலந்து எடுக்கலாம், உடம்பு எடையை குறைக்கும். அதே மாதிரி பொதுவாக பெண்களுக்கு தான் ரொம்ப உட இடம் இடம் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த நேரத்துக்கு சாப்பிடாம உடம்புல கேஸ் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகும்போது உடம்பு புசு புசுன்னு ஊதிரும். அப்போ நிறைய பெண்கள்லாம் பார்த்தோம்னா ஒழுங்காக சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு இட்லி ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவாங்க. அதாவது எடை வந்து கூடாது, நல்லா சாப்பிடக்கூடிய ஆட்களுக்கு யாருக்குமே எடை கூடாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த நல்ல சாப்பாடை சாப்பிட்டு பாருங்கள், எடை குறையும். இப்போ நீங்கள் டாக்டர் சொல்லுவார், எத்தனைமா இட்லி சாப்பிட்டு, நான் மூணு சாப்பிட்டேன், அப்போ ரெண்டாக்கு மாதிரி ஒன்றாக்கு அப்படின்னு சொல்ல சொல்ல நீங்கள் சாப்பாடை குறைக்க குறைக்க உடம்புல எடை வந்து டே பை டே உங்களுக்கு கூடிக்கிட்டு இருக்கும், ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கூடிக்கிட்டு இருக்கும் நிச்சயமாட்டு. அப்போ அதுலேருந்து நம்ம வெளியே வரணும்னா முதல் நல்ல ஆகாரத்தை நேரத்துக்கு சாப்பிட்டு பழகுங்க. எந்த அளவு நீங்கள் ஆகாரம் நல்லா சாப்பிடுங்களோ, அதாவது குறைக்காமல் அதாவது பெண்டிற்கு அழகு உண்டி சிறுங்கின் பெரு பெண்டிற்கு அழகு அப்படின்ட்டு ஒரு பழமொழி உண்டு. அதாவது நம்ம தேவையான அளவுக்கு சாப்பிடணுங்க தான் விதி. அதாவது வயிற்றை போட்டு அதாவது பஞ்சு மூட்டை மாதிரி குறைக்கணும்னு கிடையாது. அதாவது இன்னொன்று ஒரு ரொம்ப எளிமையான மருந்தை சொல்லேன். நிறைய மருந்து இருந்தாலும் இது ஒரு உணவாட்டு நான் ஒரு மருந்தை சொல்லேன். நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு கடைப்பிடிச்சி பாருங்கள். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இப்போ எண்பது கிலோ இருந்தீங்கன்னாக்கி ஒரு பதினஞ்சு கிலோலேருந்து இருபது கிலோ வரைக்கும் குறைஞ்சிடலாம் வித்தவுட் எனி மெடிசின். அதுக்கான அந்த சின்ன மருந்து என்னென்னா உணவு தான். தினசரி காலையில் ஒரு பாசி பருப்பும் அதே அளவு நம்ம பச்சரிசியும் ரெண்டு இதையும் கலந்து பால் விட்டு வேக வைக்கணும். நீங்கள் பால் விட்டு வேகணும்னா உடனே வே வந்துடாது. குக்கர்லேயும் போடக்கூடாது. நீங்கள் பக்கத்தில் நின்னே கிண்டணும். அடி பிடிக்காமல் கிண்டி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வேகும் அந்த பச்சரிசியும் இதுவும் வேகிறதுக்கு. வெந்த பிறகு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டு இறக்கி நீங்கள் டெய்லி காலையில் மட்டும் சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மத்தியானம் சாயங்காலம்லாம் கூட நீங்கள் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இதை மட்டும் சாப்பிட்டேனாலே உடம்பு சாயங்காலம் வரைக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து நம்ம முருகப்பெருமான் சொன்ன ஒரு வைத்திய முறை. முருகர் ஞானம் அப்படிங்கிறதுல அவர் சொல்லியிருக்கார். இது நான் அதை பயன்படுத்தி பார்த்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்து, அதாவது ரொம்ப ஆரோக்கியமாக இருந்து நோயாளிகளுக்கும் இதை கொடுத்துடலாம். ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நல்லா யோகா செய்யக்கூடியவங்களும் இதை பயன்படுத்தலாம். உடம்பு எடையை குறைக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். அந்த வகையில் இது ஒரு அற்புதமான மருந்து. சரி, அதுக்கடுத்தாலும் இந்த திரிபலாவை நம்ம ஏற்கனவே சொன்னோம். திரிபலாவை மூணு நேரமும் பயன்படுத்திட்டு வரலாம். இன்னொன்று ரொம்ப முக்கியமான எடையை குறைக்கிறதுல ஏதாவது ஒரு குளியல் பொடியை எடுத்து நல்லா உடம்புல தேய்ச்சி தொடர்ச்சியாக நீங்கள் தேய்ச்சி குளிக்கும்போது நீங்கள் குளிச்சுட்டு வெளியே வரும்போதே உடம்புலேருந்து ஒரு நூறு எம்எல் அந்த வேர்வை வந்து வெளியே வந்துடும். இது வந்துட்டுனாலே நீங்கள் வந்து உடம்பு எடை குறைவுன்னு அர்த்தம். எப்போ நம்ம உடம்புல அந்த வேர்வைகள் தங்கி போயிருமோ அப்போ அதனால் வரக்கூடியதும் எடை கூடும். அதே மாதிரி உடம்புல சின்ன சின்ன அந்த ஸ்மெல்கள் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நிறையா பேர் என்ன பண்ணுறது, நல்லா பெர்ஃப்யூமெல்லாம் அடிச்சுட்டு வெளியே வரும்போது மனம் நல்லா இருக்கும். ஆனால் பக்கத்தில் போனால் நாறி போகும். அதனால் தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு இந்த எளிமையான விஷயங்களை பயன்படுத்திக்கணுங்க. நம்ம என்றைக்கு வந்து செயற்கையான பொருட்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோமோ அன்றைக்கி நம்ம உடம்பெல்லாம் கெட்டு போயிடும். அதுக்கு முத வழி நம்ம உடம்பை எப்போவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிடாது. உடம்பு குண்டாகவும் இருக்கக்கூடாது, மெலிஞ்சும் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு தப்பு தான். அதான் கிருஷ்ணர் அழகாக சொல்லுவார், எவன் ஒருவன் அதிகமாக உண்கிறானோ அவனுக்கும் யோகம் வாய்க்காது, உண்ணாமல் இருப்பவனுக்கும் யோகம் வாய்க்காது. அப்போ நம்ம நம்ம லைஃப்பில் நியாயமானதை சாப்பிடணும், நியாயமான நேரத்தில் நம்ம பட்டினி கிடக்கணும், அதாவது உபவாசம் இருக்குது. இது எல்லாம் நம்மளுக்கு கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் இன்றைக்கி இதில் எதுவுமே நம்மளுக்கு தெரியறதில்ல. ஏதோ நம்ம லைஃப்பில் சாப்பிடுவோம், படுத்தோம், தூங்குவோம், வேலை செய்தோம் அப்படின்னு போயிட்டுருக்கோமே தவிர நம்மளுக்குள்ள பழக்க வழக்கத்தை முறைப்படுத்தாதனால இன்றைக்கி நம்ம நம்ம உடல்நிலைகள் ரொம்ப ஆரோக்கிய குறைவாகி இன்றைக்கி நம்ம சம்பாதிக்கிறது மருத்துவருக்கு ஆயிற்று. அதனால் தயவுசெய்து அந்த திரிபலாவை மட்டும் எடுங்க, அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் உடம்பு எடையை குறைக்கிறதுக்கு. இப்படி எடுக்கக்கூடிய அந்த எடை குறைதல் வந்து உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக நிலைக்கக்கூடியது. மற்ற மருந்த மாதிரி எடையை திருப்பி கூட்டாது. அப்போ நீங்கள் இதை எடுக்க ஆரம்பித்த பிறகு நல்லா சாப்பிடுங்க, நல்லா வேலை செய்யுங்க, நல்லா தூங்குங்க. எந்த காரணத்தாலும் உடம்பு எடை கூடாது. இது எளிமையான வழி தான். நன்றி, வணக்கம்.